Hello believers, welcome back to our channel Believerse World. நீ இப்போ இந்த வீடியோவை பார்க்குறது தற்செயலாக இல்லை. உன்னோட வேதனையை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். உன்னோட கண்ணீர் ஒவ்வொரு துளியும் எனக்கு தெரியும். இன்னைக்கு நீ காலையில் எழுந்திருக்கும் பொழுது உன் மனசில் என்ன இருந்துச்சுன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு என்ன நடக்குமோ, மறுபடியும் அவர் கோவப்படுவாரோ, என் பேச்சை கேட்பாரா, என்னை மதிப்பாரா, இந்த எண்ணங்கள் எல்லாம் உன்னை விடலை இல்லையா? நீ நினைக்கிற மாதிரி நீ தனியாக இல்லை. நான் இந்த பிரபஞ்சம் உன்னோட தான் இருக்கேன். எப்பவுமே இருந்தேன், இனிமேலும் இருப்பேன். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீ ரொம்ப யோசிச்சிருப்ப, இதுல என்ன இருக்குமோ, எனக்கு உதவுமா அப்படின்னு. நம்பு, இன்னைக்கு நான் உன்கிட்ட பேசுறேன். உன் கல்யாணம் ஆகும்போது கனவு கண்டது வேற இருந்துச்சு, ஆனா இப்போ நடக்கிறது வேறையா இருக்கு இல்லையா? அன்னைக்கு உன்னோட பெத்தவங்க வீட்டுல இருந்து வரும்பொழுது உன் கண்ணுல கனவு இருந்துச்சு, இவர் என்னை ரொம்ப நல்லா பாத்துக்குவாரான்னு, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அழகான வாழ்க்கை கட்டிடுவோம் அப்படின்னு நினைச்ச. ஆனா இன்னைக்கு காலையில எழுந்திருக்கும் போதே பயம், அவர் மூடு எப்படி இருக்குமோன்னு, சாப்பாடு சரியா வராட்டா திட்டுவாரோன்னு, வீட்டு வேலை கொஞ்சம் தாமதமானா கோவப்படுவாரோன்னு. உன் பேச்சை யாரும் கேட்கறதே இல்லை. உன் கனவுகள், உன் ஆசைகள், உன் விருப்பங்கள் இதெல்லாம் யாருக்குமே முக்கியமே இல்லை மாதிரி தெரியுதா? நீ உன்னையே தொலைச்சிட்ட மாதிரி உணர்றியா? அது சரிதான். ஏன்னா நீ உன்னோட வாழ்க்கையை வாழ்றதே இல்லை. இரவுல தனியா படுக்கும் பொழுது அந்த இருட்டுல நீ அழுறத நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். சத்தம் இல்லாம அழுற, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு. நான் என்ன தப்பு பண்ணுனேன், நல்லா இருக்கணும் மட்டும்தானே நினைச்சேன், ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? இந்த கேள்வி உன்னை துரத்திட்டே இருக்கு இல்லையா? உன் அம்மா அப்பா கிட்ட போய் சொல்ல முடியல. ஏன்னா கல்யாணம் ஆன பொண்ணு பொறுமையா இருக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், வீட்டுல சமாதானமா இருக்க பார்க்கணும். இதெல்லாம் சின்ன வயசுல இருந்து கேட்டுக்கிட்டே இருந்தது தான். உன் நண்பிகள் கிட்ட சொன்னா எல்லாரும் அப்படிதான், நம்ம கதி அதுதான் அப்படின்னு சொல்றாங்க. சொசைட்டில உள்ள ஆளுங்க கிட்ட சொன்னா அவங்க உன்னையே பழிக்காரியா பார்ப்பாங்க, வீட்டை நல்லா பாத்துக்கலையோ, கணவரை சந்தோஷமா வச்சுக்கலையோ அப்படின்னு. ஆனா உண்மை என்னன்னு எனக்கு தெரியும், உனக்கும் தெரியும். நீ பண்றதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். காலையில 4 மணிக்கு எழுந்து வீட்டு வேலை செய்யறத பார்த்தேன். எல்லாரும் தூங்கும் பொழுது நீ தனியா சமையல் அறையில நின்றுக்கிட்டு இருந்ததை பார்த்தேன். உன் உடம்பு சரியில்லாத போதும் எழுந்திருச்சு வேலை செஞ்சதை பார்த்தேன். உன்னோட வலி, காய்ச்சல், தலைவலி இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்ததை பார்த்தேன். உன் மனசுல எவ்வளவு கனவுகள் இருக்குன்னு எனக்கு தெரியும். படிக்கணும்னு ஆசை இருந்துச்சு, வேலைக்கு போகணும்னு நினைச்ச, உன்னோட சொந்த அடையாளம் ஏதாவது வேணும்னு ஆசைப்பட்ட. ஆனா இல்ல, வேண்டாம், இது நமக்கு வேணாம் அப்படின்னு எல்லாத்தையும் விட்டுட்ட. உன் மௌனத்தின் சத்தம், நீ பேசாம இருந்தாலும் உன் மனசு கத்துறத நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். நான் ஏன் இங்க வந்தேன்? என் வாழ்க்கை என்னோட கையில இல்லாம போச்சே, நான் யாரு, என்னோட மதிப்பு என்ன, என்னை யாராவது பாக்குறாங்களா, என்னோட உணர்வுகளை யாருக்காவது முக்கியமா இருக்கா? இந்த கேள்விகள் எல்லாம் நான் கேட்டேன். ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டேன். உன் கணவர் உன்கிட்ட கஷ்டமா பேசும்போது உன் மனசு உடைஞ்சு போறத உணர்ந்தேன். அவர் உன் கருத்தை புறக்கணிக்கும் பொழுது உன்னோட சுயமரியாதை காயப்படுறத உணர்ந்தேன். உன் குடும்பம் உன்னை மட்டுமே எல்லாத்துக்கும் பழிக்காரியாக்கும் போது உன் நெஞ்சு வலிக்கிறத உணர்ந்தேன். நீ தனியா இல்ல, கேளு. நீ நினைக்கிற மாதிரி இந்த வலி உனக்கு மட்டும்தான் இல்லை, உன்னை மாதிரி லட்சக்கணக்கான பெண்கள் இப்படியே இருக்காங்க. இந்த நொடியில கூட, இந்த நிமிஷத்துல கூட உன்னை மாதிரி யாரோ ஒருத்தி அழுதுட்டு இருக்காங்க. உன் மாதிரி யாரோ தன்னோட வாழ்க்கைய கேள்விக்குறியாக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது நடக்கணுமா? இல்ல. உன்னை நான் இதுக்காக படைக்கல. வலியை அனுபவிக்கிறதுக்காக, துக்கத்துல வாழ்றதுக்காக, மௌனமா பொறுத்துக்கிறதுக்காக, இதுக்காக உன்னை படைக்கல. நீ சந்தோஷமா இருக்கணும்னு, சிரிக்கணும்னு, உன்னோட கனவுகளை நனவாக்கணும்னு, மரியாதையோட வாழணும்னு, அதுக்காகத்தான் உன்னை படைச்சேன். உண்மையை புரிஞ்சுக்கோ. இப்ப நான் உன்கிட்ட மிக முக்கியமான ஒரு உண்மையை சொல்ல போறேன். கவனமா கேளு. உன் மதிப்பு வேற யாரோ உன்னை எப்படி நடத்துறாங்க அதுல இல்ல. உன் மதிப்பு உன்னோட உள்ளேயே இருக்கு. நீ ஒரு அதிசயம். நீ என்னோட படைப்பு. உன்னோட உள்ள நான் இருக்கேன். உன்னோட உள்ள அசாதாரணமான சக்தி இருக்கு. உன் கணவர் உன்னை மதிக்கலைன்னா அது அவரோட பிரச்சனை, உன்னோடது இல்ல. யாராவது உன்னை புண்படுத்தினாங்கன்னா அது அவங்களோட குறைபாடு, உன்னோடது இல்ல. நீ நினைக்கிறத விட ரொம்ப பலமானவ. கேக்குறியா? ரொம்ப பலமானவ. இதை நினைச்சு பாரு. ஒவ்வொரு நாளும் போராடிட்டு இருக்கிற நீ ஏற்கனவே ஒரு வீராங்கனை. ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யற நீ ஏற்கனவே ஒரு போராளி. உன்னோட உள்ள மாற்றத்தை உருவாக்குற ஆற்றல் இருக்கு. உன்னோட வாழ்க்கையை மாத்திக்கிற திறமை இருக்கு. ஆனா அதை நீ நம்பணும். உன் பலத்தை நீ அடையாளம் கண்டுக்கணும். இப்போ நான் உன்கிட்ட உன்னோட வாழ்க்கைய புதுசா பார்க்க சொல்றேன். உன் கல்யாண வாழ்க்கை கஷ்டமா இருக்கலாம், ஆனா அது உன் முழு வாழ்க்கையும் இல்லை. நீ ஒரு மனைவி மட்டும் அல்ல, நீ ஒரு மனுஷி. உனக்கு உரிமை இருக்கு, மகிழ்ச்சியா இருக்க, சுதந்திரமா சிந்திக்க, உன் கனவுகளை தொட, உன் திறமைகளை வெளிப்படுத்த, மரியாதையோட வாழ. இந்த உரிமைகளை உனக்கு நான் கொடுத்துருக்கேன். இதை யாரும் பறிக்க முடியாது. இப்போ நான் சொல்ற படிகளை ஃபாலோ பண்ணா நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். முதல் படி, உன்னை நேசி. இன்னைக்குல இருந்து ஒரு வேலையை செய். ஒவ்வொரு நாளும் கண்ணாடியில உன்னை பார், உன் கண்ணை பார், உன்னையே பார்த்து சொல்லு, நான் மதிப்புக்குரியவ, நான் அன்போடு நடத்தப்படுறதுக்கு தகுதியானவ. என் உணர்வுகள் முக்கியம், என் கனவுகள் முக்கியம், நான் முக்கியம். முதல்ல இது வார்த்தையா மட்டும் தோணும், ஆனா தினமும் சொல்லு, உன் மனசு நம்ப ஆரம்பிச்சிரும். இரண்டாவது படி, எல்லைகளை நிர்ணயி. உன் மதிப்பை உறுதிப்படுத்த எல்லைகளை வை. யாராவது உன்னை மோசமா நடத்துனாங்கன்னா அமைதியா ஆனா உறுதியா சொல்லு, இப்படி என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு மரியாதை கொடுங்க. இது ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கும், பயமா இருக்கும். ஆனா நீ பயந்தாலும் செய். உன் குரலை நீ கண்டுபிடிக்கணும். எல்லையை வைக்கிறது சண்டைக்கு போறதில்ல, அது உன்னை மதிக்க சொல்றது. அது உன்னோட உரிமை, அது உன்னோட உரிமை. மூன்றாவது படி, உன் மனசோட பேசு. உன் கணவரோட மட்டும் உரையாடல் முக்கியம் இல்லை, உன் மனசோட உரையாடல் ரொம்ப முக்கியம். ஒரு நோட் எடு, ஒவ்வொரு நாளும் எழுது. உன் உணர்வுகளை எழுது, உன் ஆசைகளை எழுது, உன் கனவுகளை எழுது. நீ யாரு, நீ என்ன விரும்புற, உனக்கு என்ன வேணும், இந்த கேள்விகளுக்கு பதில் எழுது. இது உன்னோட உண்மையா சுயத்தை கண்டுபிடிக்க உதவும். நான்காவது படி, உதவியை தேடு. நீ தனியா இந்த பாதையில நடக்க வேணாம், ஒரு நண்பியை தேடு. உன்னை புரிஞ்சுக்கிறவ, ஆதரிக்கிறவ, உன் மனசை கொட்ட ஒருத்தரை தேடு. தேவைப்பட்டா ஒரு கவுன்சிலரை பாரு, ஒரு தெரபிஸ்டை பாரு. இது பலவீனம் இல்லை, இது பலம். உன் மன ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது பலம். ஐந்தாவது படி, சிறிய இலக்குகள். பெரிய மாற்றங்கள் ஒரே நாள்ல நடக்காது, சின்ன சின்ன படிகள்ல நட.
இன்னைக்கு ஒரு விஷயம் உனக்காக செய். ஒரு புத்தகம் படி, ஒரு பாட்டு கேளு, ஒரு ஆன்லைன் கோர்ஸ் எடு. நாளைக்கு இன்னொரு விஷயம், உன் திறமையை மேம்படுத்து, உன் அறிவை வளர்த்துக்கோ. மெதுவா நிதானமா உன்னை மறுபடியும் கண்டுபிடி, உன் சக்தியை மறுபடியும் சேகரி. ஆறாவது படி, நிதி சுதந்திரம். முடிஞ்சா எப்படியாவது சொந்தமா பணம் சம்பாதிக்க முயற்சி செய். வீட்டிலேருந்து வேலை செய், ஃப்ரீலான்ஸ் வேலை செய், சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிச்சு உன்னோட திறமையை பயன்படுத்து. நிதி சுதந்திரம் உனக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும், உன்னோட தேர்வுகளை நீயே எடுக்க உதவும். ஏழாவது படி, உன் கனவுகளை உயிர்ப்பி. நீ மறந்து போன உன் கனவுகளை மறுபடியும் நினைவுபடுத்து. படிக்கணும்னு ஆசையா? இன்னைக்கு ஆரம்பி. ஆன்லைன்ல கோர்ஸ் எடு. வேலைக்கு போகணும்னு நினைச்சியா? உன் ரெஸ்யூமை தயார் பண்ணு, ஜாப் தேட ஆரம்பி. ஏதாவது ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் கத்துக்கணும்னு ஆசையா? யூடியூப்ல பார்த்து கத்துக்கோ. உன் கனவுகள் தோத்து போகல. நான் ஏன் இப்போ உன்கிட்ட பேசுறேன் தெரியுமா? உன் பிரார்த்தனைகளை நான் கேட்டேன், நீ கேட்டதை நான் கேட்டேன். ஆனா நான் செய்யறது என்னன்னா உனக்கு அதை கொடுக்கறது இல்ல, உன்னோட உள்ள இருக்கிற சக்தியை எழுப்புறேன். ஏன்னா நீ வெளியில இருந்து மாற்றத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தா எதுவும் மாறாது. மாற்றம் உன்னோட உள்ளே இருந்து ஆரம்பிக்கணும். உன் எண்ணங்கள் உன் வாழ்க்கையை உருவாக்குது. நீ தினமும் நினைச்சிட்டே இருக்கிற எண்ணங்கள் என்ன? நான் மோசமா இருக்கேன், என் வாழ்க்கை மோசமா இருக்கு, நான் சந்தோஷமா இருக்க முடியாது. இல்ல, இந்த எண்ணங்களை மாத்து. நான் பலமானவ, நான் தகுதியானவ, என் வாழ்க்கை மாறிட்டே இருக்குன்னு, என் மகிழ்ச்சி என் கையில இருக்குன்னு அப்படின்னு சொல்லு. ஒவ்வொரு நாளும் 3 விஷயங்களுக்கு நன்றி சொல்லு. இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன், நன்றி. எனக்கு ஆரோக்கியம் இருக்கு, நன்றி. எனக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடைச்சதுக்கு நன்றி. இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்லும்போது பெரிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். நான் உனக்கு கொடுக்குறேன், ஆனா நீ ஏத்துக்க ரெடியா இருக்கணும். உன் மனசை திறந்து வை. இனிமே என்ன நடக்க போகுது தெரியுமா? நீ எழுந்திருப்ப உன்னோட உண்மையான சுயத்தோட. நீ மலர போற உன்னோட முழு திறமையோட. உன் கணவர் உன் மாற்றத்தை பார்ப்பார், அதை பார்த்து அவரும் மாறுவார். இல்லைனா நீ உன்னோட சந்தோஷத்துக்கு வேற வழியை தேடுவ. ஆனா ஒன்று நிச்சயம், நீ இனி உன் வழியில் மூழ்கி இருக்க மாட்ட. நீ எழுந்திருப்ப, நீ வாழ்வ. இன்னைக்கே ஆரம்பி. கேளு, இந்த வீடியோவை பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறந்துடாத. இன்னைக்கே இந்த நொடியிலேருந்து ஒரு சின்ன மாற்றம் செய். இந்த வீடியோ முடிஞ்சதும் கண்ணாடி முன்னாடி போய் உன்னை பார், உன்னையே பார்த்து சொல்லு, நான் மதிப்புக்குரியவ, என் வாழ்க்கை மாறப்போகுது. ஒரு பேப்பர் எடு, உன் கனவுகளை எழுது, நீ எப்படி இருக்க விரும்புறேன்னு எழுது. ஒரு சின்ன ஸ்டெப் எடு, ஒரு புத்தகம் ஆர்டர் பண்ணு, ஒரு கோர்ஸ்ல சேரு, ஒரு நண்பிக்கு ஃபோன் பண்ணு. உன்னோட பயணம் நீ தனியா இல்லை. இந்த பயணத்துல நான் உன்னோட இருக்கேன். ஒவ்வொரு அடியிலும், ஒவ்வொரு முடிவிலும், ஒவ்வொரு போராட்டத்திலும் உன் வலி என்னோட வலி, உன் சந்தோஷம் என்னோட சந்தோஷம். நீ எழுந்திருக்கிறது என்னோட வெற்றி. இந்த வீடியோவை உன் நண்பிக்கு கூட ஷேர் பண்ணு. உன்னை மாதிரி போராடுற பெண்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போ. நாம ஒன்னா இருந்தா நாம பலமானவங்க. நீ என்னோட படைப்பு, என்னோட ஆசீர்வாதம். உன் உள்ள என் சக்தி இருக்கு. இனி நீ குனியாத, நீ தலை நிமிர்ந்து நில்லு. உன் வாழ்க்கை உன் கையில இருக்கு. உன் சந்தோஷம் உன் தேர்வு. நான் உன்னோட தான் இருக்கேன், எப்பவும் இருந்தேன், இனிமேலும் இருப்பேன். நீ இனி மலர போற, நீ இனி பறக்க போற. உன் பயணம் இன்னைக்கு ஆரம்பிக்குது. நான் உன் கூடவே வரேன். உன்னால முடியும், நம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம believerse world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. I will meet you in another wonderful video. Until then, happy manifesting. நன்றி பிலீவர்ஸ்.